ஹாய் நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் nanban Tamil. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரரூபா டோர்னமெண்ட்டுக்கு நம்மளை இன்வைட் பண்ணியிருக்காங்க. அங்கே தான் போயிட்டு இருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை வட்டம் கெங்கப்பராம்பட்டி கிராமத்தில் வந்து டோர்னமெண்ட்டு நடக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா ஃபிக்ஸஸ் முறை, இருபத்தி நாலு டீம் மட்டுமே பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். ரெண்டு லீக் வின் பண்ணாவே ப்ரைஸ் என்ட்ரி. ஸோ நம்ம சேனலுக்கு நியூவாக வர்றவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த ஆல் பட்டனை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ உங்கள் ஊர்லேயே வந்து டோர்னமெண்ட் இருந்தால் என்னை வந்து இன்வைட் பண்ணுங்கள். சிறப்பாக நான் செஞ்சு கொடுக்குறேன். ஸோ என் நம்பர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் இன்வைட் பண்ணுங்கள்.
மிட்டப்பள்ளி சந்தகோட்டவூர் அணியினர் உடனடியாக பிச்சானவங்கப்பா. முதல் போட்டி எங்களுக்கு கேட்ட உடனேயே பேனர் அன்பளிப்பளித்த அன்பழகன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். பூஜை போறதுக்காக குருக்கள் வந்திருக்காரு. பாப்பா அன்பழகன் குருக்கள் அவர்களை பிச்சை எடுக்காமல் வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஒரே ஒரு குருக்கள் வரார், வழிவிடுங்க.
ஸோ ஹாய் நண்பா, டே ஒன்னில் ஃபஸ்ட் ரவுண்டு மேட்ச் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா சந்தக்கோட்டவூர் VS மிட்டப்பள்ளி.
எங்களுக்கு கேட்டும் கேட்காமலும் தங்களுக்கும் சஷ்டி.
சந்தாக்கோட்டாவூர் டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. இந்த மேட்ச்சுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு ஓவர் கொடுத்துருக்காங்க, ரெண்டு ஓவர் பவர் பிளே. ஸோ இந்த மேட்ச்சுக்கு பார்த்தீங்கன்னா பைஸு லெக் பைஸு எல்லாமே உண்டு. எல்லா பாலுக்கும் ஃப்ரீட்டும் உண்டு. ஸோ ஸ்ட்ரைக்கில் உதயா, நான் ஸ்ட்ரைக்கில் சதீஷ். ஸோ முதல் ஓவரை போட அசோக். முதல் ஓவர் முதல் பந்து stick line leg bye, run இருக்கு, ஓடி எடுக்கலாம். Dot ball, dot ball wide, reball. So ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு விக்கெட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நியூ பேட்ஸ்மேன் பெரிய ஷாட், கேட்சுக்கான வாய்ப்பு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
ஸோ அவங்க ரெண்டு பேர் தடுத்து போட்டிருக்காங்க.
ஐயோ, அங்க ஒரு மிஸ் ஃபீல்டர்.
நல்லா கேட்சை பிடிச்சிருக்கலாம்.
இந்த பந்துக்கு எத்தனை?
சிங்கிள். ஸோ ஸ்ட்ரைக்கில் சதீஷ் மீட் பண்ணுற ஃபஸ்ட் பாலே ஒரு டிஃபென்ஸ் டாட் பால்.
ஆட்டத்தின் நான்காம் ஆட்டத்தின் ஐந்தாவது பந்து.
இந்த ball edge, dot ball,
இந்த ball
good shot. அங்கே பாயிண்டில் தட்டி விட்டு இருக்காரு ஃபீல்டர் விரட்ட ஒன்றா நம்பர்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்கு கிடைக்குமா? இல்லை, அங்க ஒரு சிறந்த ஃபீல்டராக தடுக்கப்பட்டு
Good stop.
ஒரு சிங்கிள் ஓவர்.
இந்த பந்து
ஸோ ஒரு ஓவருக்கு மூணு ரன் அடிச்சிருக்காங்க, ஒரு விக்கெட்டை இழந்து மிட்டப்பள்ளி. ரெண்டாவது ஓவர் முதல் பந்து அரைக்குழி பந்தை விட்டிருக்காரு.
நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு, அகல பந்து.
அம்பையர் சிக்னல் ஒயிட். ரெண்டாவது ஓவரை போட கவி. ஃபர்ஸ்ட் பால் ரீ பெரிய சுத்து, leg bye dot.
அற்புதமான ஒரு பந்து வீச்சுங்க.
Again body attack, dot ball.
நேர்த்தியான ஒரு பந்து வீச்சுங்க.
தட்ட முயற்சி, அம்பையர் சிக்னல் ஒயிட்.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு, அகல பந்து. இவர் மிக சிறந்த ஒரு பந்து வீச்சாளர் லெக் பாய்ஸ் என்ற முறையில் பந்திற்கு
ஸோ இங்கே அகைன் ஒரு வைடு போட்டால் ஒரு டாட்டை போடுறாரு. ஒரு எட்ஜ் பட்டு பேக் திசையில் பவுண்டரிக்கான வாய்ப்பு.
அற்புதமாக அடிக்கப்பட்டுள்ள பந்து. இது நான்கை கடக்குமா?
ஃபீல்டர் போயிட்டார். Good field,
இல்லை, ஒரு சிறந்த ஃபீல்டரால் தடுக்கப்பட்டு
single. Power play ஓவரை பிடிச்சி அடிப்பான்னு பார்த்தா பவுலிங் டீம் சாதகமாக போயிட்டு இருக்கு. ஒயிட்.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு. உதய
ஒரு எட்ஜுங்க பேக் திசையில் அதே திசையில் போயிட்டு இருக்கு.
அற்புதமான அடிங்க. ஏழா எட்டா இன்னும் இல்லை, அதுக்குள்ள அடிச்சுன்னு போடுறாங்க வேற.
அங்கே ஃபீல்டர் வரட்ட அதுவே ஸ்டாப் ஆயிடுச்சு.
கைஸ், சிறந்த ஃபீல்டர் ஒருத்தர் இருக்கிறாரு தெரியா? ஆ அற்புதமான ஒரு ரன் ஒன் விக்கெட்.
ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்டுங்க. கீப்பர் நல்லா பறந்து டோனி ஸ்டைலில் விக்கெட் எடுத்து விட்டு இருக்காரு. Wicket. So new batsman Ajith. So power play கடைசி ஒரு பந்து. Defence mind, dot ball over.
அற்புதமான பந்து வீச்சு, டாட்.
ரெண்டு பவர் பிளேவுமே நல்லா போட்டு முடிச்சிருக்காங்க.
இரண்டு ஓவர் முடிவுற்ற நிலையில் அணி இரண்டு விக்கெட்.
ஸோ ரெண்டு ஓவருக்கு எட்டு ரன் அடிச்சிருக்காங்க, ரெண்டு விக்கெட் இருந்த மிட்டப்பள்ளி.
இரண்டு ஓவர் முடிவுற்ற நிலை.
மூணாவது ஓவரை போட நிதிஷ், ஸ்ட்ரைக்கில் சதீஷ். ஃபர்ஸ்ட் பால் ஸ்டிக் அட்டாக், கேட்சுக்கான வாய்ப்புங்க.
அற்புதமாக அடிக்கப்பட்டுள்ள பந்து நான்கை கடக்குமா?
ஸோ அங்கே டிவைட் ஆகிட்டு எங்கேயோ போகுதுன்னே தெரில பால்.
இல்லை.
ஒரு சிங்கிள்.
ஒரு
அகைன் பெரிய ஷாட்.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்டுள்ள பந்து
அங்கே ஃபீல்டர் நண்பர் அரவிந்த் அதுக்கு முன்னாடியே வந்து பிடிச்சாருங்க. சிங்கிள்.
தடுக்கப்பட்டதுப்பா.
நல்ல பவுலிங், நல்ல பேஸ்.
அற்புதமான ஒரு பந்து வீச்சுங்க, டாட்.
டாட். Rage umpire signal. Leg திசையில் வந்த பாலை அங்கே நல்ல ஒரு ஷாட்டுங்க.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்டுள்ள பந்து ஆறு. அந்த சிக்னல் ஆறு.
முதல் பெரிய ஷாட் சதீஷ் பேட்லேருந்து ஒரு சிக்ஸ். அதே திசையில் தான் body attack,
அற்புதமாக அடிக்கப்பட்டுள்ள பந்து.
leg bye single. So மூணு ஓவருக்கு பதினேழு ரன் அடிச்சிருக்காங்க.
மூன்று ஓவர் முடிவுற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை இரண்டு விக்கெட்.
ஸோ நாலாவது ஓவர் முதல் பந்து ஒயிட்.
அகலப்பந்து.
ஃபர்ஸ்ட் பால் ரீ.
அற்புதமாக அடிக்கப்பட்டுள்ள பந்து.
வாவ், அவர் மூஞ்சிக்கே போச்சு. நல்லா தடுத்து போட்டார். ஒரு சிங்கிள். ஸோ இளம் கண்டு. வாவ், ஷார்ட் பாலை நல்லா பனிஷ் பண்ணியிருக்காரு.
வாவ், இதோ பாருங்க, ஒரு ஆறு. பால் பாய்ஸ்,
ஆறுங்க. இந்த டோர்னமெண்ட்டோட ரெண்டாவது ஆறு அஜித் பேட்லேருந்து.
பால் பாய்ஸ், நோ பாலா? ஓகே, நோ பாலுக்கு இந்த வந்து six.
So umpire signal no ball, free ஹிட்டுங்க.
பால் பாய்ஸ், பாதுர் பாலை
இந்த பாலுக்கு மட்டுமே ஏழு ரன் சேரும். அகைன் அடிச்சிருக்காரு அங்கே கேட்சுக்கான வாய்ப்பா.
வாவ், ஆறு. இது
ஸோ அகைன் ஆறுங்க.
ஆறு.
பேக் டு பேக் ரெண்டு சிக்ஸாக பதிவு பண்ணுறாரு அஜித்.
ஆ ஓகே, சரி சரி.
Short ball.
Can leg திசையில் சர்க்கிள்லே கிடக்கு.
அற்புதமான அடிங்க. ஒன்றா இரண்டா மூன்றா நான்கா?
சிங்கிள். விட்டு தட்டியிருக்கார் பாயிண்டில். அங்கே ஃபீல்டர். ஸோ பாலை கலெக்ட் பண்ணல, ஒரு சிங்கிள். Single over. இன்னும் ஒரு பால் இருக்குது. ஸ்ட்ரைக்கில் சதீஷ். லெக் திசையில். ஸோ அங்கே பவுண்ட்ரி கிடக்குமா? இல்லைங்க, லாஸ்ட் மினிட்ல ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
அருமையான ஃபீல்டர் அவரு, நல்லா தடுப்பாட்டம்.
Two run over. So நாலு ஓவருக்கு முப்பத்தி அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க.
இரண்டு விக்கெட்.
ஸோ ரெண்டு ஓவர் விட்டாலும் அடுத்த ரெண்டு ஓவரில் நல்லா பிடிச்சி விளாட்டு இருக்காங்க மிட்டப்பள்ளி. ஐந்தாவது ஓவரை போட ஐயப்பன். ஃபர்ஸ்ட் பால். ஓ, நல்லா சுழட்டி போடுறாரு. Dot ball.
Not.
Straight to straight.
Wow wow wow.
அங்கே fielder நல்லா பிடிச்சிருக்காரு. சிங்கிள்.
ஒரு
ஸ்டெப் அவுட் பண்ணி
வாவ், அற்புதமான ஒரு அடிங்க.
கிளியர் ஷாட்.
ஆறு.
சதீஷ் பேட்லேருந்து good shot.
முதல் பதிவு.
Again step out, ஒரு எட்ஜ்.
இது அற்புதமான அடி.
ஃபீல்டர் மிஸ் பண்ண சிங்கிள். அரைக்குழி பந்து கண்டிப்பாக இருங்க.
இது இது ஆறு ஆறு
அரைக்குழி பந்தை கரெக்டாக ஃபனிஷ் பண்ணுறாரு. மிகப்பெரிய ஒரு ஆறு. இந்த ஓவரில் ரெண்டு சிக்ஸாக பதிவு பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்.
ஆறு.
அங்கே
விக்கெட்.
கையிலே போய் சிக்கிருக்கு.
சிறந்த கேட்ச் பிடித்த தமிழன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
விக்கெட். பலிக்கு பலி பந்துன்னு சொல்லலாம். ஐயப்பன் ஓவர். அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி ஒம்பது ரன் அடிச்சிருக்காங்க மிட்டப்பள்ளி.
முதல் பாதியின் இறுதி ஓவர்.
கடைசி ஒரு பந்து, சாரி ஒரு ஓவர்.
முதல் வீச வந்துள்ள
ஸோ கடைசி ஓவரை போட அசோக். ஸ்ட்ரைக்கில் சதீஷ். முதல் பந்து
அகல பந்து.
ஒயிட் ரீபால். குட் ஷாட்.
ஆ
அங்கே
அருமையா தடுத்தார்ப்பா.
தடுத்து போட்டுருக்கார் லைனில். Good field. So two run
Dot ball.
dot.
அருமையாக தட்டி ஆடப்பட்ட பந்து.
நல்ல ஒரு பால், வித்தியா கொடுக்காத பந்து.
ஒன்றா இரண்டா மூன்றா?
சிங்கிள். நியூ பேட்ஸ்மேன் பெரிய சுத்து.
அருமை
டாட். நல்ல லைனுங்க.
அருமையாக தட்டி ஆடப்பட்ட பந்து.
சிங்கிள். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோடைய கடைசி ஒரு பந்து. பெரிய ஷாட்டுக்கான முயற்சி தான்.
அருமையாக தட்டி ஆடப்பட்ட பந்து.
ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்.
ஒன்றா இரண்டா மூன்றா அல்லது ஓவர் த்ரோ மூலம் நான்கா?
ஃபீல்டர் விரட்ட நான் ஸ்ட்ரைக் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக இருக்கார். இங்கே ஐயப்பன் குட் பேக்கப்.
Two run.
Umpire signal மூன்று wicket.
ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு target for Santhakottavur. Second half start ஆயிடுச்சு. ஸ்ட்ரைக்கில் கவி.
முதல் ஓவரின் முதல்
ரெண்டு ஓவர் பவர் பிளே. முதல் ஓவர் முதல் பந்து
அற்புதமான பந்து வீச்சு, அகலப்ப
ஒயிட். ஃபர்ஸ்ட் பால் ரீ நல்ல delivery, dot ball.
இது அற்புதமான ஒரு பந்து வீச்சு.
Wide,
அகல பந்து,
again wide.
அகல பந்து கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இந்த பால் சுவிட்சிட் முறையில்
இது மிராக்கல் ஷாட் வேண்டும். மேக்ஸ்வெல் ஷாட் மாதிரி இருக்குது.
ஆறுங்க. வேற லெவல் ஷாட்டுங்க கவி பேட்ல இருந்து. இந்த பால் டிஃபென்ஸ் மைண்ட் நல்லா பாயிண்ட் திசையில் தூக்கி விட்டு இருக்காரு.
அற்புதமான அடிதான். நான்கா ஏழா?
கண்டிப்பாக பவுண்ட்ரி, ஆளே இல்லை பவுண்ட்ரி.
நான்கு.
இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணி கேட்சுக்கான வாய்ப்பு.
அற்புதமான அடிங்க.
இல்லைங்க, ஃபீல்டர் கிளியர் பண்ணியிருக்கு.
இது நான்கா இல்லை?
Run out chance, two run. பெரிய சுத்து dot.
அகல பந்து,
Umpire signal wide. Defence dot ball. Umpire signal wide.
அகலப்பந்து
Defence இங்கே பாயிண்ட் திசையில் சிங்கிள். ஸோ ஓவர்.
ஒரு ரன் மட்டுமே.
ஸோ ஒரு ஓவருக்கு பதினெட்டு ரன் அடிச்சிருக்காங்க சந்தக்கோட்டா ஊர்.
ஒரு ஓவர் முடிவுற்ற நிலையில்
ஸோ ரெண்டாவது ஓவரை போட சதீஷ். ஃபர்ஸ்ட் பால் சுவிட்சிட் டாட். ஓ, எட்ஜு பட்டு போர்டில் பட்டு இருக்கு.
Wicket.
Good bowling for Satish.
சொல்லி வாய கூட முதல்ல பாருங்க, விக்கெட் எடுத்துட்டார்.
நல்லா விளாட்டு இருந்தார் கவி. விக்கெட் ஆகி வெளியேறாரு. நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் மூணாவது பால் பெரிய சுத்து டாட். What a shot! அங்கே ஃப்ளாட்டாக.
அற்புதமான அடிங்க. நான்கு.
So one bounce boundary, good shot. ஒரு டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பு.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்டுள்ள பந்து.
அவரே போட்டு அவரே பிடிச்சிருக்காரு. ஒரு காட் அண்ட் பவுல்ட்.
விக்கெட்.
நாலு அடித்த பேட்ஸ்மேனை விக்கெட் இழக்க செஞ்சிருக்காரு bowler. So new batsman Tamil ஸ்ட்ரைக்கில் பெரிய சுத்து டாட் ஓவர். ஸோ ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காங்க.
இரண்டு விக்கெட்,
ரெண்டு விக்கெட்டை இழந்து சந்தக்கோட்டா ஊர்.
இரண்டு ஓவர்.
ஸோ ஸ்ட்ரைக்கில் ஆனந்த். மூணாவது ஓவரை போட Satish. First ball, oh run out chance,
அற்புதமாக தட்டி அடிக்கப்பட்டுள்ள பந்து,
dot. இப்போ டிஃபென்ஸ் மைண்டில் தான் வந்திருப்பாங்க போல்.
அற்புதமாக அடிக்கப்பட்டுள்ள பந்து.
ஆஃப் திசையில் Murugan good field, single. Good shot, கேட்ச்க்கான வாய்ப்பா. கொஞ்சம் முன்னாடி வந்து பிடிச்சிருந்துங்களாம். சிங்கிள். பெரிய சுத்து சர்க்கிள்ல கிடக்கு.
இது அற்புதமாக அடிக்கப்பட்டுள்ள பந்து.
சிங்கிள்.
Wide, Reball, dot.
Wide.
Again பெரிய சுத்து டாட்.
அம்பையர் சிக்னல். மூன்று ஓவர் முடிவுற்ற நிலையில் அணி எண்ணிக்கை இரண்டு விக்கெட்.
மூணு ஓவர் கம்ப்ளீட் ஆகிருக்கு. ஸோ நாலு ரனில் போட்டிருக்காரு. மொத்தம் இருபத்தி ஆறு ரன்னு, ரெண்டு விக்கெட்டை இழந்து சந்தக்கோட்டவூர்.
மூன்று ஓவர் முடி.
ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு பாலுக்கு முப்பத்தி ஒரு ரன்னு விளாட்ணும். பத்து ரன் ரேட்டில் விளாட்ணும்.
கல்வித்தந்தை காமராசர் பிறந்தநாளை சீக்கிரம்.
ஸோ நாலாவது ஓவர் முதல் பந்து
அகல பந்து
wide, reball, good shot.
இல்லை. அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்டுள்ள பந்து நான்கை கடக்குமா?
Ball கண்டிப்பாக ட்ராவல் ஆகாது, ஓடி தான் எடுக்கணும்.
இல்லை.
ஸோ ரன் அவுட் சான்ஸ் கரெக்டாக பிடிச்சி அடிச்சிருந்தா run out. Two run. Low full toss, run out chance. யாருமே நம்மள அவரே போய் ஸ்டிக்கில் வச்சிட்டாரு.
விக்கெட்.
விக்கெட். லெக் திசையில்
அற்புதமாக அடிக்கப்பட்டுள்ள பந்து நான்கை கடக்குமா?
single. So new batsman Jayanth ஸ்ட்ரைக்கில். Low full toss, straight to straight,
அற்புதமான அடிங்க, நான்கை கடக்குமா? இல்லை.
single.
அகல பந்து,
Wide பைஸில் ஷார்ட் பவுண்ட்ரி, கண்டிப்பாக பவுண்ட்ரிங்க.
அகல பந்து பிளஸ் பவுண்டரி. இந்த பந்திற்கு ஐந்து.
அஞ்சு ரன். ஓ ஸ்கூப் ஷாட், கேட்சுக்கான வாய்ப்பா?
அற்புதமாக
சரிங்க, quicker single. Oh what a ball, dot ball over.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு. Dot.
So நாலு ஓவருக்கு முப்பத்தி ஏழு ரன் அடிச்சிருக்காங்க.
இரண்டு ஓவருக்கு பனிரெண்டு பந்துகளில்
பன்னெண்டுக்கு இருபது. ஸோ இந்த ஓவர் கண்டிப்பாக match over. First ball defence, single. நல்ல ஒரு அடி தான், பட் கீழே run out chance.
Wicket.
Wicket.
Bowling.
பெரிய ஷாட்டுங்க அங்கே.
இது அற்புதமான ஒரு ஷாட். அம்பையர் சிக்னல் ஆறு.
ஆறுங்க, தேவையான ஒரு ஆறு. Good shot Jayanth. பெரிய சுத்து, umpire signal wide.
Umpire signal அகல பந்து.
Leg bye. So விக்கெட்டுங்க அங்கே.
wicket.
ஸோ எட்டு பாலுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரன் விளாடணும். ஸ்ட்ரைக்கில் நண்பர் அரவிந்த். பெரிய சுத்துங்க, டாட்.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு.
கேன் பெரிய சுத்து, டாட்.
அம்பையர்
ஸோ அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி நாலு ரன் அடிச்சிருக்காங்க.
ஆறு.
ஆறு பாலுக்கு பதிமூணு ரன் விளாடணும். நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கு மேட்ச்சு.
இந்த ஒரு மேட்ச் இவ்வளவு நேரம் லேட் பண்றீங்க.
ஸ்ட்ரைக்கில் ஐயப்பன், அந்த ஓவரை போட சதீஷ்.
ஓவர் ஓவர் இந்த மாதிரி லேட் பண்ணாதீங்க, தயவு செய்து சொல்றேன்.
First ball, so first பாலே டாட்டா போட்டிருக்காரு. செகண்ட் பால் பெரிய சுத்து, பேக் திசையில் சிங்கிள். மூணுக்கு பன்னெண்டு. பெரிய சுத்து, டாட். ரெண்டுக்கு பன்னெண்டு.
மூன்று
Leg by dot
Umpire signal dot.
அடிச்சிருக்காரு. பட் ஒரு சிங்கிள் தான் கிடைக்கும்.
டக்குனு உள்ள வாங்க.
So match win by Mittapalli.
Mittapalli.